அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது சிவபெருமான வணங்கக்கூடிய உண்மையான பக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான குணங்கள் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். சிவபெருமான், நீங்க நினைக்கலாம் சிவனை யார் வேணாலும் வணங்கலாம், யார் வேணாலும் வழிபடலாம், சிவபெருமானை யார் வேணாலும் அடையலாம், சிவபெருமான் கிட்ட எல்லாருமே சரணாகதி அடையலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அப்படி கிடையாது. சிவபெருமானை வணங்குறதுக்கும் கூட உங்களுக்கு சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அவனோட அருள் இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா உங்களால அவனை அடையவே முடியும். சிவபெருமான சரணாகதி அடையிறதுக்கு ஏன் அப்ப சிவன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனதுல அதுவா தோன்றும். எல்லாருக்குமே இந்த எண்ணம் அவ்வளோ சாதாரணமா வர்றது கிடையாது. நீங்க சிவபெருமானை விட்டு விலகணும்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க என்ன காரணங்கள் சொல்லலாம். நான் அசைவ உணவு சாப்பிட்றேன், நான் ஒரு தவறான விதமா நடந்துக்கிறேன், நான் தவறான உணவுகள் சாப்பிட்றேன், எனக்கு சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கு, எனக்கு சில தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு, சில தவறான நண்பர்கள் இருக்காங்க, அதனால என்னால முறைப்படி சிவபெருமானை வணங்க முடியல, சிவபெருமானை என்னால முறைப்படி அணுக முடியல அப்படின்னு எதை வேணாலும் நீங்க சொல்லிட்டு போலாம். அவரை உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க விலக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு வேணாலும் முயற்சி பண்ணலாம். உங்க மனம் சிவனை விட்டு விலகி விலகி போன ஆரம்பித்தாலும் ஒரு கட்டத்துல உங்களையும் அறியாம நீங்க சிவபெருமான் வழிபாட்டுக்குள்ள வர ஆரம்பிப்பீங்க. உங்களையே அறியாம ருத்ராட்சத்து மேல ஒரு ஈர்ப்பு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ருத்ராட்சம் அப்படிங்கிற பெயருக்கான சக்தியை உணர ஆரம்பிப்பீங்க. ருத்ராட்சம் ஏன் நம்ம அணியக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எங்கேயாவது வில்வ மரத்தை பார்க்கும்போது அந்த வில்வ மரத்தோட தெய்வீக தன்மை, அவனோட சக்தியை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. எல்லாமே சிவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சிவனோட கோவிலை நீங்க கடக்கும்போது உங்களை அறியாம கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு நிலை நீங்களே வர ஆரம்பிப்பீங்க. சிவபெருமான் கிட்ட உங்களையும் அறியாமல் நீங்களே போக ஆரம்பிப்பீங்க. நீங்களா சிவனை அடையணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியாது. ஆனா அவன் உங்களை நினைச்சானா நீங்க அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணாலும் உங்களால முடியாது. நீங்க எப்ப முதன் முதலா ருத்ராட்ச தரிக்கும் போது அப்ப நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா உங்க உள்ளுணர்வுல சிவபெருமானே பரமாத்மாவா கலக்கிறது அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். நான் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, என்னோட ஆத்மா அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சிவபெருமான் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணகர்த்தா சிவபெருமான் அப்படிங்கிறத உணர்வீங்க. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, சிவபெருமான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. உங்க மனதுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். ஒரு காலம் ஒரு நேரம் தேவைப்படும் சிவனை புரிஞ்சுக்கிறதுக்கு, அவனை வழிபாடு பண்றதுக்கு. சிவனை அடையிறதுக்கும் சிவனை உணர்றதுக்கும் ஒரு கால நேரம் கண்டிப்பா நமக்கு தேவைப்படும். அந்த நேரம் வர வரைக்கும் அந்த ஒவ்வொரு காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, சிவன் சரியில்லை, வாழ்க்கை சரியில்லை, என்னால் அது முடியல, இது முடியல அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களா சொல்லிக்கொண்டே இருப்போம். அந்த கால நேரம் உங்களுக்கு வரும். சிவபெருமானே நம்மளை கூப்பிடுவார். எப்ப உங்களை சிவபெருமான் முழுமையா ஆட்கொண்டாரோ அந்த நொடியில நீங்க உணர ஆரம்பிப்பீங்க.
நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எல்லாமே உங்களுக்கு சிவனா தெரிய ஆரம்பிக்கும். பார்க்கக்கூடிய அனைத்திலுமே சிவபெருமான் தான் உங்க கண்களுக்கு தெரிய ஆரம்பிப்பார். நீங்க பார்க்கக்கூடிய எல்லா உயிர்களுமே, இயற்கையா கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நீங்க சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு உணர்வை உணர ஆரம்பிப்பீங்க. அனைத்திலுமே எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கிறத உணர ஆரம்பித்து அவரை வழிபாடு அடைய ஆரம்பிப்பீங்க. நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை மறியாமல் சிவபெருமான் தான் உங்களுக்கு கண்களுக்கு தெரிவார். ரோட்ல போகக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு உயிரினங்கள் பார்த்தாலும் அது உங்க கண்களுக்கு சிவபெருமானா தெரியும். ஏன் சக மனிதரை பார்த்தா கூட அவரையுமே நீங்க சிவபெருமானா பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு அந்த மனசு வர ஆரம்பிக்கும். உங்க மனம் நல்ல எண்ணங்களா மாற ஆரம்பிக்கும். உங்க மனதுல முழுமையா சிவபெருமான் ஆட்கொள்ள ஆரம்பிப்பாரு. அந்த நொடி நீங்க பார்க்கக்கூடிய, நீங்க நினைக்கக்கூடிய, பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளும் எல்லா விஷயங்களுமே என் அப்பன் சிவபெருமானா உணர ஆரம்பிப்பீங்க. இந்த உணர்வு உங்களுக்கு எப்ப தோன்றுதோ அந்த நேரத்துல உங்களுக்கு பொறுமை வர ஆரம்பிக்கும். அந்த பொறுமை சூழ்நிலை உங்களை முழுக்க முழுக்க மாற்ற ஆரம்பிக்கும். இது மாதிரியான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஒரு நபரா நீங்க இருந்திருக்கவே மாட்டீங்க. ஆனா இந்த நிலை நீங்க வரும்போது எது நடந்தாலும் அந்த நேரத்தை நீங்க பெருசாவே எடுத்துக்க மாட்டீங்க. எப்பேற்பட்ட விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்தாலுமே நீங்க மௌனம் சாதிக்க ஆரம்பிப்பீங்க. எதை நடந்தாலுமே அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வர ஆரம்பிப்பீங்க. எனக்கு எது நடந்தாலும் என் அப்ப சிவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற எண்ணம் உங்க ஆழ் மனதை உருவாக்க ஆரம்பிக்கும். எது நடந்தாலும் என் அப்பன் சிவன் என் கூட இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். உங்க கூட இருக்கிறவங்களா சொல்லுவாங்க, இவன் இந்த மாதிரியான ஆளு கிடையாது, இவன் எப்ப பாரு கோவப்படக்கூடியவனாச்சு, இவனை யாருனாலுமே அடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நீங்க இந்த நிலையில அந்த மாதிரியான ஒரு கோப நிலைக்கே நீங்க வரமாட்டீங்க. உங்க மனம் மௌனம் சாதிக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் நீங்க அமைதியாவே இருப்பீங்க. காரணம் ஏன்? நீங்க சிவனை உணர ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிவனை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்க. சிவனுடைய நாமத்தை நீங்க தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்த அந்த நொடி, அதுல கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், சிவனோட ஒன்றா கலக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை நீங்க இழக்க விரும்பல. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்பட்டு அந்த கோபத்தினால சிவபெருமான் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி சந்தோஷத்தை நீங்க திளைக்க ஆரம்பித்து அந்த மகிழ்ச்சியை நீங்க இழக்க ஆரம்பிக்கல. உங்க மனசுல சிவபெருமான் இரண்டரை கலந்து அது உங்களோட வாழ்க்கை பொறுமையா சாந்த குணம் வரக்கூடிய உங்களை உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டு போக ஆரம்பிக்கும். உங்களோட குணத்தை அப்படியே மாத்தி எல்லாத்தையும் விட ஒரு தாழ்ந்த நிலை நான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்க ஆரம்பிக்கும். என் அப்பன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்க செய்யக்கூடிய வேலை, பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே வர ஆரம்பிக்கும். சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவனடியார்களுக்கெல்லாம் சிவனடியாராய் இருப்பாங்க அப்படின்னு. அந்த நிலையை நீங்க உருவாக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நீங்க பார்க்கக்கூடிய அனைவருமே சிவபெருமானா உங்க கண்களுக்கு தெரிவார். நீங்க பார்க்கக்கூடிய எல்லாருமே சிவபெருமானா அனைவருமே நீங்க சிவனா பார்க்க ஆரம்பிப்பீங்க. சக உயிரினங்களை நீங்க மதிக்க ஆரம்பிப்பீங்க. சக இயற்கையை நீங்க வழிபாட ஆரம்பிப்பீங்க. அனைத்துமே சிவனோட அம்சம் தான் அப்படிங்கிறத உணர ஆரம்பிப்பீங்க. இந்த உணர்வு, இந்த குணம் உங்ககிட்ட எப்ப வர ஆரம்பிக்குதோ அந்த நேரத்துல நீங்க நமசிவாயா அப்படிங்கிற அவனுடைய நாமத்தை சொல்லி பாருங்க. அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, அது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆட்கொள்ளக்கூடிய அருட்பெரும் ஜோதி என்னங்கிறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. உங்களோட மனசுல அந்த ஜோதியை ஒன்றா கலக்க வைக்கிறதுக்கு நமசிவாயா அப்படிங்கிற நாமம் நீங்களும் சிவபெருமான் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு நிலையை உங்களுக்கு உருவாக்க ஆரம்பிக்கும். அந்த நொடி எல்லா விஷயங்களுமே நீங்க சிவபெருமான் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வருவீங்க. சிவபெருமானை பற்றி படிக்க ஆரம்பிப்பீங்க. சிவபெருமானை பற்றி தேட ஆரம்பிப்பீங்க. நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள், நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள், நீங்க செல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே சிவபெருமானா உங்களுக்கு இருக்கும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்துமே சிவனா இருக்கும். நீங்க சிவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கும் போது சிவபெருமான் உங்களை நோக்கி 100 அடி எடுத்து முன்னோக்கி வருவாரு. அவரை நீங்க ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீங்க. உங்க மனம், உங்க குணம் எல்லாமே சிவபெருமான் தான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர ஆரம்பிப்பீங்க. உங்களோட மனதுல முழுமையாக சிவன் கலக்க ஆரம்பிப்பாரு. இந்த நிலைக்கு நீங்க வர ஆரம்பித்து ஒவ்வொன்றா தேடி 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 போகும்போது நீங்க தான் உண்மையான சிவபெருமானுடைய பக்தரா மாறுவீங்க. நீங்க தான் உண்மையான சிவனடியார். இந்த நிலைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுமே அவங்களோட மனசுல சிவனே துணை அப்படின்னு நமசிவாயா அப்படிங்கிற நாமத்தோட அவங்களுடைய மனதுல ருத்ராட்சத்தை தடிக்க ஆரம்பித்து சிவனடியாராவே தங்களை உணர ஆரம்பித்து நான் சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடியவன் அப்படிங்கிற குணத்தை பெற ஆரம்பிப்பீங்க. இந்த குணம் உள்ளவன் தான் சிவபெருமானோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புத குணம் உள்ளவனா மாறுவான். நமசிவாயம்.